முருகன் ஏபா திருப்புகழ் சொன்னார் அருணகிரிநாதரிடம். ஒரு காலத்தில் அருணகிரிநாதர் கவிதை எழுத ஆரம்பித்தார். அவர் மனதில் இறைவன் முருகனை கிட்டத்தட்ட அனுபவித்தார். திருக்காட்சி நேரத்தில் பல ஆயிரம் பக்தர்கள் அருணகிரிநாதர் பாடிய மனம் கொள்ளப்பட்டது. அருணகிரிநாதரின் பாடல்களை கேட்டு ஊர் முழுவதும் மகிழ்ச்சி பரவியது. குழந்தைகள் ஆனந்தமாக விளையாடினார்கள். முருகனுக்கு இடையே உள்ள உறவுகள் அனைத்தும் ஒன்றாக வந்தன. இசை மற்றும் நகைச்சுவை கொண்டாடப்பட்டு மையமாகியது. இறைவனின் காட்சிகள் அனைத்து உள்ளங்களை மகிழ்ச்சியால் நிரப்புகின்றன. அவருக்கான வணக்கம் முழுவதும் பரவியது. இந்த இரவில் பக்தர்கள் ஒளியுடனான வெளிச்சத்தில் சிவபெருமானுக்கு அஞ்சலிகள் செலுத்தினர். நம்பிக்கை கதைகள் பகிர்ந்தனர். இறைவனின் அழகான உருவம் முன்பு பக்தர்கள் இறுதி வரை அன்புடன் தொழுதனர். அவர்கள் வாழ்வில் அமைதியை காண விரும்பினர். மயிலிறகு போல நிறைய நிறங்கள் கொண்ட சந்தை மக்கள் பூக்கள் மற்றும் இனிமைகள் வாங்கிக் கொள்ள வந்தனர். குடும்ப அன்பு வலுப்பெற்றது. இந்த காட்சியில் அங்கிருந்த சிற்றிடமும் பக்தர்களின் வருகைக்காக பரவலான உள்ளங்களை மகிழ்ச்சியால் நிரப்பியது.